என்ன வழியை சொல்ல முடியும்? இப்போ வந்து மாரி செல்வராஜ் ஒரு பொருளாதார அறிஞரா அவர் வழியை சொல்றதுக்கு, அல்லது ஒரு பெரிய அரசியல் தலைவரா வழியை சொல்றதுக்கு? அப்படிலாம் கிடையாது. இதுல வந்து அவருடைய மிஸ்டேக் எங்குமே கிடையாது. இது காட்டப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. நாங்கெல்லாம் முன்னேறிட்டோம், மறுபடியும் கூலி வந்து எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க, எங்க இல்லை? என் வீட்டில் ஒருத்தர் ஐஏஎஸ் பாஸ் பண்ணிட்டாருன்னா நாங்க எல்லாருமே ஐஏஎஸ்ஆ? ஒருத்தர் மருத்துவம் படிச்சு டாக்டர் ஆயிட்டா நாங்க எல்லாரும் மருத்துவரா? தண்ணீர் கம்பளி இல்லாமலா இருக்கு, ஒப்பாரி ஓலங்கள் கேட்காமலா இருக்கு, ஒடுக்குமுறை நிகழாமலா இருக்கு, புறக்கணிப்புகள் நிகழாமலா இருக்கு? அதெல்லாம் இருக்க போய் தானே காட்டுறாரு. வாழ்வியலை படம் பிடிச்சு காட்டுறாரு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
வாழை திரைப்படத்தை பார்த்துட்டு கிருஷ்ணசாமி ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்றாருன்னா, வாழை திரைப்படத்தை திருமாவளவன் பாராட்டினாரு, thangalaan படத்தை ஏன் பாராட்டல அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு.
வாழை திரைப்படத்தை பார்ப்பதற்கான சூழலை மாரி செல்வராஜ் அவர்கள் உருவாக்கி கொடுத்தார். thangalaan படத்தை பார்ப்பதற்கு ரஞ்சித் அவர்கள் ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கவில்லை. thangalaan படம் பார்ப்பதற்கான அந்த நேரம் இல்லை. தலைவர் தொடர்ந்து சுற்றுப்பயணத்தில் இருக்கின்றார், பல்வேறு வேலை திட்டங்கள் இருக்கிறாரு, அதனால் பார்க்க முடியல. இந்த படம் வந்து வாழை படத்தை பார்க்க சொல்லி மாரி செல்வராஜிட்டிருந்து அழைப்பு வந்தது. அதனால் இருக்கிற ஷெட்யூல்லாம் கொஞ்சம் ஒத்தி வச்சுட்டு அந்த படத்தை அன்றைக்கு பார்த்தார்.
pa ranjith அழைக்கலையா அந்த மாதிரி?
pa ranjith இது வரைக்கும் எங்கேயுமே அழைச்சதில்லை. இன்றைக்கு திரைத்துறையில் ஏராளமான இயக்குநர்கள் இந்த ப்ரிவியூ ஷோ இருக்கு இல்லையா, அந்த ஷோ பார்க்கறதுக்கு தலைவரை வந்து தொடர்ந்து அழைச்சிட்டு இருக்காங்க. நேற்று கூட வந்து நம்ம சீனு ராமசாமி அவர்கள் வந்தாங்க. நான் தான் அழைச்சிட்டு போனேன், தலைவரை சந்திக்க வச்சேன். அவர் வந்து ஒரு படம் இப்போ எடுத்து முடிச்சிருக்காரு, கோழிப்பண்ணை செல்லத்துறைன்னு ஒரு படம். அந்த படத்தை பார்க்குறதுக்கு வந்து அழைச்சிருக்காங்க. இப்போ நிறைய இப்போ திரைத்துறையில் இருக்கக்கூடிய ஆளுமைகள் வந்து தொடர்ந்து வந்து தலைவரை வந்து அந்த ப்ரீவியூ ஷோ படம் பார்க்குறதுக்கு, விஐபி ஒரு பிரிவு காட்சி பார்க்குறதுக்கு தொடர்ந்து அழைச்சிட்டு போகிறாங்க, பார்க்க வைக்கிறாங்க. ஆனால் ஒரு ரஞ்சித் வந்து அப்படி இது வரைக்கும் கூப்பிட்டதில்லை.
என்ன சார், என்ன காரணம்?
தெரியல, அவர்கிட்ட தான் கேட்கணும்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி பல தருணங்கள்ல ப. ரஞ்சித்தை பாராட்டி பேசியிருக்காரு திருமாவளவன் அவர்கள்.
வளர்ந்து வரக்கூடிய ஒரு இயக்குனர்,
புரட்சி இயக்குனர்னே சொன்னார்.
புரட்சி இயக்குனர், அதில் மாற்று கருத்தில் புரட்சி இயக்குனர், சாதாரண ஏழை எளிய மக்கள், சமூக விளிம்பு நிலை மக்களுடைய அந்த வாழ்வாதாரத்தை படத்தில் வைக்கிறாரு. அதுக்காக வந்து நம்ம அவரை ஊக்கப்படுத்த வேண்டும் அப்படின்ற எண்ணத்தில் தலைவர் வந்து பாராட்டி பேசியிருக்கிறார்.
ஓகே, ஆனால் இது கிருஷ்ணசாமி ஒரு பார்வையை முன்வைக்கிறார். இன்னும் கூலிக்காரனாகவே தான் அந்த சமூகத்தை வந்து திரைப்படங்கள்ல காமிக்கணுமா, இன்னும் வழிகளையே காமிக்கணுமா, இன்னும் அழுக்காகவே காமிக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்.
அது ஒரு நடந்த நிகழ்வை தான் வந்து வாழை திரைப்படத்தில் வந்து மாரி செல்வராஜ் வந்து காட்டியிருக்கிறார். 1999 நினைக்கிறேன் நடைபெற்ற ஒரு பெரிய பெரும் விபத்து. அந்த விபத்தில் சிக்கின மக்கள் எல்லாருமே வந்து கூலி தொழிலாளர்கள் தான். யாரும் பெரிய நிலச்சுவார்ந்தார்கள் கிடையாது. யாரும் வந்து அவங்களுடைய பின்புலம் வந்து எதுவுமே கிடையாது.
அது வாழ்விடங்கள் கூட சேரி பகுதியில் வீடுகள் எப்படி இருக்கும், தெருக்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத ரொம்ப யதார்த்தமாக சினிமாக்குன்னு அந்த இடத்த மாற்றி அமைக்காமல் அந்த களம் எப்படி இருக்கிறதோ, தெரு எப்படி இருக்கிறதோ, அங்கே வாழக்கூடிய மக்களுடைய முகங்கள் எப்படி இருக்கிறதோ, அவங்களுடைய சொல்லாடல் எப்படி இருக்கிறதோ, அவங்களுடைய பண்பாட்டு கூறுகள் எப்படி இருக்கிறதோ, உறவு முறைகள் எப்படி இருக்கிறதோ, அதை அப்படியே யதார்த்தமாக படம் பிடிச்சிருக்காரு. இதுதான் ஒரு கலைஞனுடைய வேலை. சினிமாக்குன்னு வந்து ஒரு கிரியேட்டிவிட்டி உருவாக்கிட்டு இப்படி தான் இருக்கணும் அப்படின்றது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் வந்து வாழைத்தார் சுமக்கக்கூடிய ஒரு கூலி தொழிலாளர்கள். இதுதான் உண்மை. ஒரு உண்மை சம்பவத்தை படமாக்கும் போது அதில் வந்து புனைவு தேவையில்லை. கூலிகள்னா கூலிகள் தான். அவங்க வந்து 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்கன்னு ஏதோ ஒரு ஃப்ளாஷ்பேக் ஏதோ ஒன்று உருவாக்கிட்டு இன்னைக்கு இப்படி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. வாழை திரைப்படம் ஒரு இலக்கியம். இலக்கியம் என்பது காதல், இலக்கியம் என்பது வீரம், இலக்கியம் என்பது கண்ணீர், இலக்கியம் என்பது ஒரு போராட்டம், இலக்கியம் என்பது ஒரு அறம். இப்படி பல்வேறு கூறுகள் அடங்கியதான் இலக்கியம். சினிமா என்பது ஒரு இலக்கியம். அப்போ சினிமாவில் ஒரு இயக்குனராக இருக்கக்கூடியவர் அவருடைய பார்வையிலிருந்து ஒரு இலக்கியத்தை வந்து படைச்சிருக்கிறார். இலக்கியம் என்பது இன்றைக்கு காட்சி ஊடகமாக இருக்குது. முன்னாடி அது எழுத்தாக இருந்தது, புத்தக வடிவத்தில் இருந்தது, நாடகமாக இருந்தது. இன்றைக்கு அது சினிமாவாக உருமாறி இருக்குது. அந்த அடிப்படையில் மாரி செல்வராஜ் வந்து வாழை திரைப்படத்தை ஒரு இலக்கியமாக கொடுத்துருக்கிறாரு. இது போன்ற வாழ்க்கைக்குள்ளே நாங்களும் வந்து பயணம் செஞ்சவங்க தான். ஏன்னா சுற்றி இருக்கக்கூடிய என்னோட உறவுக்காரர்கள் இன்றைக்கு கூலிகளாக தான் இருக்கிறாங்க. அவர் சார்ந்த அவர் சொல்லக்கூடிய அந்த மண்ணில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து கூலிகளாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவர் மருத்துவர் கிருஷ்ணசாமி, அண்ணன் கிருஷ்ணசாமி அவருடைய அந்த இதை நான் பார்த்தேன். அதில் நிறைய முரண்பட்ட கருத்துக்களை அவர் வச்சிட்ருக்காரு. எப்படி அப்படின்னா, அவர் வந்து எப்போதுமே கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு 30 ஆண்டுகளாக வந்து அவர் நல்லாவே தெரியும். 30 ஆண்டுகளுக்கு மேலே வந்து அவரை நான் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கேன். யாருடைய கருத்துக்கும் ஒத்து போக மாட்டார். எல்லோருடைய கருத்துக்களுக்கும் முரண்பாடாக தான் பேசுவார். அவர்கிட்ட ஒரு கிளாரிட்டி இருக்காது. அவர் என்ன சொல்ல வர்றாரு, அவருடைய கோட்பாடு என்ன, எந்த சித்தாந்தத்தை உயர்த்தி பிடிக்கிறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு கிளாரிட்டி அவர்கிட்ட இருக்காது. ஒரு பெரிய அண்ணன் தானே அவர்கிட்ட இருக்கும். எப்பயுமே தன்னை வந்து ஒரு பெரிய அண்ணன் அப்படின்ற மாதிரியான ஒரு மனப்பான்மையிலேருந்து தான் எல்லாத்தையுமே அவர் அணுகுவார்.
ஆனா அவர் தெளிவா சொல்றாரே, வழிகளை சொல்லுங்க, வழிகளையும் சொல்லுங்க அப்படிங்கிறாரு.
என்ன வழியை சொல்ல முடியும்? இப்போ வந்து மாரி செல்வராஜ் ஒரு பொருளாதார அறிஞரா அவர் வழியை சொல்கிறதுக்கு, அல்லது ஒரு பெரிய அரசியல் தலைவரா வழியை சொல்கிறதுக்கு? அப்படிலாம் கிடையாது. அவர் ஒரு சினிமா திரைத்துறை கலைஞர், ஒரு இயக்குனர்.
அவரு நினைச்சிருந்தா கற்பனை கதைகளை எழுதி ஒரு கமர்ஷியல் படங்களை நிறையா கொடுக்க முடியும் அவரால். ஒரு பரபரப்பாக பிரம்மாண்டமாக இன்னைக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல் டைரக்டர் ஆகிட்டார். சினிமாவில் ஒரு ரெவன்யூ கொடுக்கக்கூடிய டைரக்டராக வந்துட்டார். அப்போ இன்றைக்கு நாளைக்கே அவர் வந்து ஒரு பெரிய ஸ்டார், பல கோடி ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய கதாபாத்திரங்களை வந்து அவர் புக் பண்ணிட்டு சங்கர் போன்ற பிரம்மாண்டமான ஷெட் போட்டு நிறைய எடுக்கலாம். ஆனால் அந்த படம் யாருக்கானதாக இருக்கும்? இன்றைக்கு ஒரு உண்மை சம்பவத்தை, வாழ்வியலை மக்கள்கிட்ட படம் பிடிச்சு காட்டுறது தான் ஒரு கலைஞனுடைய வேலை. இப்படி வாழ்வியலை எழுதியவர்கள் தான் இன்றைக்கு பெரிய எழுத்தாளர்களாக வந்திருக்காங்க. சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காங்க. சாகித்ய அகாடமி விருது வாங்கினவங்க யாருமே கற்பனை பண்ணி வந்து கதை எழுதி அந்த புத்தகத்துக்கு எதுவுமே கொடுக்கல. நடந்த சம்பவங்கள், போராட்டங்கள், பண்பாட்டு கூறுகள், அடையாளங்கள், இதை வந்து உண்மையை உண்மையாக எழுதி இந்த உலகத்துக்கு வந்து அது ஒரு நூலாக ஒப்படைக்க போய் தான் சாகித்ய அகாடமி பெரிய எழுத்தாளர்கள் கிடைக்குது. அதே வரிசையில தான் மாரி செல்வராஜ் ஒரு எழுத்தாளர். அவர் எழுதிய எழுத்துக்களை வந்து அப்படியே வந்து ஒரு காட்சிப்படுத்துறாரு. அதான் வந்து திரைப்படம். இதில் வந்து அவருடைய மிஸ்டேக் எங்கேயுமே கிடையாது. இது காட்டப்பட வேண்டிய தேவை இருக்கிறது, காட்டிதான் ஆகணும். இன்றைக்கு கிருஷ்ணசாமி சொல்லக்கூடிய அந்த பள்ளர்கள் என்று சொல்லக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் மக்கள் எல்லோருமே முன்னேறல. அவர் சொல்றார், பேட்டியை பார்த்தேன், நாங்கெல்லாம் முன்னேறிட்டோம், மறுபடியா கூலியா? கூலி வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க, எங்க இல்லை? அதாவது வந்து உலகத்திலே வந்து வல்லரசு நாடுகள் கூட கூலி இருக்காங்களா இல்லையா? இந்தியா வந்து இந்த சமூக கட்டமைப்புல எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களும் எல்லா சாதி சமூகத்தை சேர்ந்த மக்களும் கூலிகள் இருக்க தான் செய்யறாங்க. ஆனால் பெரும்பான்மை கூலிகள் எங்க இருக்கிறாங்க? பெரும்பான்மை கூலிகள் எங்க இருக்கிறாங்க? இதே அந்த சமூக மக்கள் தென் மாவட்டங்கள்ல சில பேர் வந்து ஒரு வியாபாரத்தில் முன்னேறி இருக்கலாம். பல பேர் இடஒதுக்கீடு என்கின்ற அந்த சமூக நீதியால கல்வி, வேலை வாய்ப்பை பெற்று பொருளாதாரத்தில் கொஞ்சம் முன்னேறி இருக்காங்க. ஆனால் இன்றைக்கும் ஏராளமான மக்கள் கிராமப்புறங்களில் விவசாய கூலிகளா இருக்கிறாங்க. ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க, மூட தூக்குறாங்க, வெடிமருந்து அந்த தொழிற்சாலைகள்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி பலதரப்பட்ட கூலிகளா வாழக்கூடிய ஒரு சமூகம் தான் அந்த சமூகம். முழுசா வந்து அவங்களுக்கு சமூக விடுதலை கிடைக்கல, அரசியல் விடுதலை கிடைக்கல, பண்பாட்டு உரிமை கிடைக்கல. ஒரு சமூக சிக்கலோட அந்த மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப அவங்களோட இந்த மாதிரி சிக்கலோடு வாழக்கூடிய மக்கள் இப்படி இருக்கிறாங்க, ஒரு கூலிகளா இருக்கிறாங்க அப்படின்னு வந்து காட்டுறதுல என்ன தவறு இருக்க போகுது?
இப்போ வந்து என் வீட்டில் ஒருத்தர் ஐஏஎஸ் பாஸ் பண்ணிட்டாருன்னா நாங்கள் எல்லாருமே ஐஏஎஸ்ஆ? ஒருத்தர் மருத்துவம் படித்து டாக்டர் ஆகிட்டா நாங்கள் எல்லோரும் மருத்துவரா? இல்லை. ஒருத்தரை வந்து குறியீடாக காட்ட முடியாது. ஒரு நிகழ்வை ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் குறியீடாக காட்ட முடியாது. அப்படிதான் பார்க்கணும். அந்த சமூக மக்கள் இன்றைக்கும் அவங்க வந்து பெரிய அளவில் சாதிய புறக்கணிப்பு இருக்கும், சாதிய ஒடுக்குமுறைக்கும் உள்ளாகிட்டு தான் இருக்காங்க. அதை எதிர்த்து போராடிட்டு தான் இருக்கிறாங்க. அதில் மாற்று கருத்து இல்லை.
இல்ல, ஆனா அவர் இந்த இடத்துல வந்து சுதந்திர போராட்டத்தை ஒப்பிட்டு பேசுறாரு. ஒரு விடுதலை அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்ன்றத அதை ஒப்பிட்டு ஒரு விஷயத்த சொல்றாரு.
ஏங்க நானும் அதை கேட்டேங்க. வெள்ளைக்காரன் வந்து இங்கே வந்து இந்தியாவை ஆளும்போது இந்தியாவை சுரண்டுனா, அதனால வந்து மக்கள்லாம் ஒன்று திரண்டு வெள்ளைக்காரனுக்கு எதிராக போராடினாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படி தேசத்தின் விடுதலைக்காக, தேச சுதந்திரக்காக போராடியதால இந்த மக்களுக்கு விடுதலை கிடைச்சுன்ற ஒரு தப்பான ஒரு கான்செப்டை வைக்கிறாரு. இந்த நாடு வந்து வெள்ளைக்காரன் விடுதலை வாங்கி வந்து கிட்டத்தட்ட 76 ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு. எங்க விடுதலை, இந்த மக்களுக்கு எங்க விடுதலை கிடைச்சது? ஒரு பொய்யான ஒரு கட்டமைப்பு உருவாக்கிட்டு இருக்காங்க. நாடு விடுதலை அடைஞ்சிருச்சு, அதனால இந்த மக்கள் விடுதலை அடைஞ்சான்னு சொல்றாங்க. இந்த நாடு விடுதலைக்கு பிறகு இந்த 76 ஆண்டுகள்ல எவ்வளவு சாதிய வன்கொடுமைகள், எவ்வளவு உயிர் பலிகள். இன்றைக்கு இந்த 10 ஆண்டுகளை மட்டும் எடுத்து பாருங்க, தென் மாவட்டங்கள்ல ஏராளமான படுகொலைகள். இந்த ஏராளமான படுகொலைகளை வெட்டி சாய்க்கப்பட்டது, படுகொலையானவர் இந்த சமூகத்தை சேர்ந்த அதிகம், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்க அதிகம். அந்த சமூகம் ஒரு காலத்தில் இந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக போராடிய சமூகம். போராடி போராடி தான் அந்த சமூகம் வந்து தன்னுடைய தலையை நிமிர்த்தியது. இன்றைக்கு அந்த சமூகத்தை போராட விடாமல் பல பேர் தடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா தேவையில்லாத வரலாறை சொல்லி இன்றைக்கு நிகழ்காலத்தில் எந்த அரசியலை முன்னெடுக்கணும், எதை நோக்கி இந்த மக்களை நகர்த்தணும், அதெல்லாம் வந்து மழுங்கடிக்கப்பட்டு இவங்க வந்து ஏதோ சொல்றாங்க, வரலாற்று ரீதியான நிறைய விஷயங்களை சொல்றாங்க. அதை வந்து சொல்றது தப்பு இல்லை. ஆனால் அதன் மூலமாக இந்த மக்களை வந்து நீங்கள்லாம் வந்து ஒரு மேட்டுக்குடி, நீங்கள் எல்லாமே வந்து இந்த பட்டியலில் இல்லாதவர்கள், இந்த சாதிய ஒடுக்குமுறைக்கு உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி தவறான ஒரு பிம்பத்தை கட்டமைப்பை உருவாக்கி அந்த சமூகத்தை சார்ந்த இளைஞர்களை வந்து மழுங்கடிச்சிட்டு இருக்காங்க. தென் மாவட்டங்களில் அந்த சமூக இளைஞர்கள் ஒடுக்குமுறைக்கு எதிராக வீறு கொண்டு எழுந்து போராடிய அந்த சமூகம் வந்து போராடிய சமூகம் தான். அந்த இளைஞர்கள் அந்த அளவுக்கு துணிச்சலாக துடிப்பாக போராடக்கூடிய சமூக இளைஞர்கள் தான். ஆனால் சில பேரின் தலையிட்டால், சில பேருடைய அரசியல் தவறான அரசியலை முன்னெடுத்து போனதுனால அந்த மக்களுடைய இளைஞர்கள் போராடுறதுலேருந்து இன்றைக்கு பின்வாங்கிட்டாங்க. ஏன்னா
இல்லை, அவர் இன்னொரு பாயிண்ட் அதில் சொல்றாரு. நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை தாண்டி எல்லா பிரிவினரும் இல்லை எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களும் ஏதோ ஒரு தருணத்துல கஷ்டப்பட்டவங்க தான். ஆனா நாங்க மட்டும்தான் கஷ்டப்பட்டோம் கஷ்டப்பட்டோம்னு மறுபடியும் மறுபடியும் ஏன் அதையே திரையில காமிக்கிறீங்க அப்படிங்கிறது அவருடைய
ஏங்க நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, அதில் வந்து இப்போ மாரி செல்வராஜ் ஒரு இடத்த சொல்கிறாரு, நான் வாழைத்தார் சுமந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது உண்மை. ஆனால் அந்த பையன் அந்த படத்தில் வந்து ஒரு கதை நாயகனாக வரக்கூடிய அந்த சின்ன சிறு பையன் அவன் சொல்கிறான், நான் இன்றைக்கும் வந்து வாழைத்தார் சுமந்துட்டு இருக்கேன்றாரு. சுமந்துன்னு சொல்கிறான். பள்ளிக்கூடத்துக்கு போவேன், விடுமுறை நாட்களில் வாழைத்தார் சுமக்கிறேன்னு சொல்கிறான். இப்போ மாரி செல்வராஜுடைய வயசுக்கும் அந்த பையனுடைய வயசுக்கும் ஒரு தலைமுறை தாண்டிடுச்சு. ஒரு தலைமுறை இடைவெளி இருக்குது. ஒரு தலைமுறை இடைவெளி தாண்டியும் அந்த கூலி தொழிலாளியா அந்த இது தொடருது. அப்படியே கூலிக்கு வேலை செய்யக்கூடிய அந்த சூழ்நிலை வந்து தொடர்ந்துட்டு இருக்கு. இந்த கூலிக்கு வேலை செய்வது வந்து இழிவு கிடையாது, இழிவு கிடையாது. எல்லார்ட்டையும் நிலம் இருக்காது, நிலம் இல்லை. அந்த அங்கே தென் மாவட்டங்களில் ஒரு நில உடைமையாளர்கள்னு பார்த்தோன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் நில உடைமையாளர்களாக இருக்கிறாங்க. தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் வந்து நில உடைமையாளர்கள் அப்படின்னு எல்லாரும் சொல்ல முடியாது. சில ஊர்களில் சில இடங்களில் சில பேர்கிட்ட நிலம் இருக்கும். அது கூட நிறையாவும் இருக்காது. ஒரு காணியெல்லாம் அந்த மாதிரி தான் கொஞ்சமாக வச்சுருப்பாங்க. சில இடங்கள்ல ஒரு 5 ஏக்கர் 10 ஏக்கர் அந்த மாதிரி ஒரு சிலர் தான் வச்சுருப்பாங்க. ஆனால் பெரும்பான்மை மக்கள் வந்து விவசாய கூலிகளாக தான் வாழ்ந்து கொண்டுட்டு இருக்காங்க. விவசாய கூலிகளாக, தொழிற்சாலை கூலிகளாக இப்படி தான் வந்து நகர்ந்துட்டு இருக்காங்க.
இல்லை அந்த கண்ணீர் புலம்பல் இந்த மாதிரியே காமிக்கணுமா, எங்களை ஏன் கம்பீரமா ஒரு கெத்தா காமிங்களே அப்படிங்கிறது தான் அவர் சொல்ல வர்றாரு.
அப்போ அந்த ஏங்க கண்ணீரும் கம்பளையும் இன்னைக்கு இருக்காது. கண்ணீரும் கம்பளைக்குள் சிக்கிதான் அந்த மக்கள் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு கண்ணீர் கம்பளி இல்லாமலா இருக்கு? ஒப்பாரி ஓலங்கள் கேட்காமலா இருக்கு? ஒடுக்குமுறை நிகழாமலா இருக்கு? புறக்கணிப்புகள் நிகழாமலா இருக்கு? அதெல்லாம் இருக்க போய் தானே காட்டுறாரு. வாழ்வியலை படம் பிடிச்சு காட்டுறாரு. இது வந்து என்ன மாதிரி இது ஒரு உறவு உருவாக்குன்னு சொல்லுவோம் பார்ப்போம். இது வந்து அந்த மக்களை வந்து எந்த ஒரு ஒரு கடுகளவு கூட பின்னோக்கி நகர்த்தாது. சரி, நம்முடைய வாழ்க்கை தரம் இப்படிதான் இருக்கு. நம்மை சார்ந்த சமூக மக்கள் வந்து இன்னும் வந்து கிராமப்புறங்களில் நிறைய வந்து இப்படிதான் கூலிகளாக கடந்து அல்லல் படுறாங்க.
ஆனா சமூகத்தின் பார்வையில் அது எப்படி இருக்குன்னு தானே அவர் கேட்கிறாரு.
சமூகத்தின் பார்வையில் நல்லா தாங்க இருக்கும். அப்போ அவங்கள வந்து இந்த மக்களுக்கு உதவி செய்யணும், முன்னேற்றணும், இவங்களை புறக்கணிக்க கூடாது அப்படின்ற எண்ணம் வந்து உருவாகும். இப்போ அந்த படத்தை பார்த்துட்டு பாரதி ராஜா வந்து பாராட்டுறாரு. பாலா வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து கையை பிடிச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் அப்படியே பேசாம அமைதியாக உட்காந்து கண்ணீர் வடிக்கிறாங்க. ஏன்னா இதை அங்கீகரிக்கிறாங்க. இந்த மக்களுக்கு இவ்வளவு வழிகள் இருக்கு. நிலமில்லாத மக்கள், மண்ணை இழந்தவர்கள் எந்த அளவிற்கு வந்து கூலிகளாக நடத்தப்படுறாங்க. அந்த கூலி வேலை செய்யுகின்ற இடங்கள்ல எவ்வளவு வந்து அவங்க வந்து உழைப்பு சுரண்டலுக்கு ஆளாகிறாங்க அப்படின்றது ஒரு கம்யூனிச தத்துவம். அந்த தத்துவத்தை வந்து காட்டும்போது எல்லோருடைய மனதிலும் அந்த மக்களின் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை வந்து உணர வைக்கிறாரா இல்லையா? இப்போ படம் பார்த்தவங்க அத்தனை பேருமே அந்த படத்தில் வரக்கூடிய காட்சிகள், அந்த மக்களுடைய வாழ்க்கை முறை, இதை பார்த்து பரிதாபப்படுவாங்க. அப்போ இவங்கெல்லாம் முன்னேறணும்னு நினைக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து கல்வி தேவை, வேலைவாய்ப்பு தேவை, பொருளாதாரம் தேவை, இவங்கள் மீது திணிக்கப்படக்கூடிய உழைப்பு சுரண்டல் இந்த மக்கள் விடுபடணும் அப்படின்ற எண்ணம் எல்லாருக்கும் வருதா இல்லையா? படம் பார்க்குற அத்தனை பேருக்கு வருதுல்ல? படம் பார்க்கணும் எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்கல்ல, எல்லோருக்கும் அந்த எண்ணம் வருதுல்ல? என்ன வருதா இல்லையா? இதுதான் மாற்றம்.